சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தை குவியுங்கள். நெப்போலியன் ஹில். வெறுமனே அறிவுறுத்தல்களை படிப்பதன் மூலம் உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படாது. உங்கள் திறனின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் போது உங்கள் ஆழ்மனதிற்கு உங்களால் அறிவுறுத்தல்களை கொடுக்க முடியும். அப்பொழுது உங்கள் ஆழ்மனம் அவற்றை ஏற்றுக்கொண்டு உடனடியாக அவற்றின் மீது செயல்படத் துவங்கும். உங்கள் மீதான நம்பிக்கை என்பது ஓர் இலக்கை அடைவதற்காக ஆழ்மனத் தூண்டலின் மூலம் உங்கள் திறனின் மீது நம்பிக்கையை உங்களால் உருவாக்க முடிகின்ற ஒரு மனநிலைதான். நம்பிக்கை என்பது எண்ணத் துடிப்பிற்கு ஜீவனையும் சக்தியையும் செயல்பாட்டையும் கொடுக்கின்ற தேவாமிர்தம் ஆகும். நம்பிக்கை என்பது செல்வ வளங்களை குவிப்பதற்கான துவக்கப் புள்ளியாகும். நம்பிக்கைதான் தோல்விக்கான ஒரே மாற்று மருந்து. ஆழ்விருப்பத்துடன் ஒன்றரக் கலக்கப்படும் போது முடிவில்லா பேரறிவுடன் உங்களுக்கு நேரடி தொடர்பை கொடுக்கின்ற அம்சம் நம்பிக்கைதான். அதுவே முடிவில்லா பேரறிவை பயன்படுத்துவதற்கான ஒரே வழி. தொடரும்.